அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இந்தியன் பாலிட்டியில் மனித உரிமைகள் பட்டயத்தை பற்றியான செய்திகளை இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ மனித உரிமைகள் மனித உரிமைகள்லாம் என்னென்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள தடுக்க முடியாத, பிரிக்க இயலாத நியாயமான உரிமைகளை தான் மனித உரிமைன்னு சொல்கிறாங்க. மனித உரிமைகள் எதெல்லாம் உள்ளடக்கியிருக்கு அப்படின்னா, வரதட்சணை முறை, பர்தா முறை, பாலியல் வன்கொடுமை, தீண்டாமை, சமூக பாகுபாடுகள், கொத்தடிமை, குழந்தை தொழிலாளர், சாதிய மற்றும் மத வன்மை கொடிகள், இதெல்லாம் நிறைய நம்ம நாட்டில் புரையோடி கிடக்கு. இதுக்காக ஒவ்வொருத்தவங்களும் கஷ்டப்பட்டு பாடுபட்டு பல போராட்டங்கள் உயிர் நீத்து பிறகு கொண்டு வரப்பட்டது தான் இந்த சட்டங்கள். இதுக்காக இந்த அரசாங்கத்தின் மூலமாக கொண்டு வரப்பட்ட சட்டங்களை நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதில் சதி ஒழிப்பு திட்டம், வில்லியம் பெண்டிங் பிரபு மற்றும் ராஜா ராம்மோகன் ராய். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு விதவை மறுமண சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் சாரதா சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் தீண்டாமை சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வரதட்சணை தடுப்புச் சட்டம், ரெண்டாயிரத்தி ஒன்றில் உணவுக்கான உரிமை, ரெண்டாயிரத்தி அஞ்சில் தகவல் அறியும் உரிமை, ரெண்டாயிரத்தி ஆறில் வேலை வாய்ப்பு உரிமை, ரெண்டாயிரத்தி பத்தில் கல்வி உரிமை. இப்போ இந்த உரிமைகளெல்லாம், இந்த உரிமைகளுக்கு பின்னாடி ஒவ்வொரு போராட்டங்களும் ஒவ்வொரு அவலங்களும் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இந்த அரசாங்க சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. எனவே இந்த அரசாங்க சட்டங்கள், இந்த முக்கியமான இந்த சட்டங்கள்லேருந்து ஒரு மதிப்பெண் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா அரசியல் அமைப்பு சட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, அடிப்படை உரிமைகள் பகுதி மூணுல இருக்கு. அதாவது ஆக்ட் பதினாலுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரை. டிபிஎஸ்பி இது வந்து பகுதி நாலில் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒரு சரத்துகள் வரை இருக்குது வழிகாட்டு நெறிமுறைகள். அதாவது ஐநா மனித உரிமை சரத்துகள் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு விஷயத்தை சொல்கிறாங்க. ஒன்று என்ன சொல்லுதுன்னா, சமத்துவ சுதந்திர உரிமை, சகோதரத்துடன் செயல்படல். ரெண்டு, இன, மொழி, அரசியல் பாகுபாடின்றி எல்லா உரிமைகளும் உண்டு அப்படின்னு சொல்லுது. மூன்று, சுதந்திரமாக பாதுகாப்பாக வாழ உரிமை கொடுக்குது. நாலு, யாரையும் அடிமையாக நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அஞ்சு, யாரையும் மனிதாபிமானமற்ற முறையில் தண்டிக்கக்கூடாது என்று விளக்குகிறது. ஆறு, சட்டத்தின் முன் தனிநபராக வாழ உரிமை கொடுத்திருக்கிறது. ஐநா மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் டிசம்பர் பத்தை மனித உரிமை நாளாக கொண்டாடி வருகிறது. டிசம்பர் பத்தை மனித உரிமை நாளாக கொண்டாடி வருகிறது.
தற்போதைய தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் ஹெச் எம் தத்து. சர்வதேச மனித உரிமை உடன்படிக்கையில் வந்து ஐநா பொது சபையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினாறாம் நாள் குடியுரிமை மற்றும் அரசியல் உரிமை உடன்படிக்கை மற்றும் சமூக பொருளாதார பண்பாட்டு உரிமை உடன்படிக்கைகள் செய்து கொள்ளப்பட்டது. இப்போ தேசிய மனித உரிமை ஆணையம் தேசிய மனித உரிமை ஆணையம் என்பது மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் அக்டோபர் பன்னெண்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணின் படி தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தை பாராளுமன்றம் சட்டம் மூலம் உருவாக்கியது. இது ஒரு இது ஒரு தலைவரையும் நான்கு உறுப்பினர்களையும் கொண்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி இதன் தலைவராக இருப்பார். ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவர், பிரதமரை தலைவராக கொண்ட ஆறு பேர் கொண்ட குழுவின் பரிந்துரைப்படி நியமனம் செய்கின்றனர். பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் அல்லது எழுபது வயது வரை பதவியில் இருப்பர். பதவிக்காலம் முடிந்த பிறகு மத்திய அரசிலோ மாநில அரசிலோ எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது என்று சொல்கிறது. மாநில மனித உரிமை ஆணையம். மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் அக்டோபர் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணின் படி தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தை பாராளுமன்றம் சட்டம் மூலம் உருவாக்கியது. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் நாள் மாநில மனித உரிமைகள் ஆணையம் உருவாக்கப்பட்டது. பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் அல்லது எழுபது வயது வரை பதவியில் இருப்பார். பதவிக்காலம் முடிந்த பிறகு மத்திய அரசிலோ மாநில அரசிலோ எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது என இந்த மனித உரிமைகள் பட்டயத்தை பற்றி இவ்வளோ செய்திகள் நம்ம பார்க்குறோம். இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன வரும் அப்படின்னா, இந்த அரசாங்க சட்டங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்பது சதி ஒழிப்பு திட்டம், வில்லியம் பெண்டிங் பிரபு, ராஜா ராம்மோகன் ராய். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் விதவை மறுமண சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது சாரதா சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து தீண்டாமை சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று வரதட்சணை தடுப்புச் சட்டம், ரெண்டாயிரத்தி ஒன்று உணவுக்கான உரிமை, ரெண்டாயிரத்தி ஐந்து தகவல் அறியும் உரிமை, ரெண்டாயிரத்தி ஆறு வேலைவாய்ப்பு உரிமை, ரெண்டாயிரத்தி பத்து கல்வி உரிமை. இதில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்பது சதி ஒழிப்பு திட்டம், வில்லியம் பெண்டிங் பிரபு, ராஜா ராம்மோகன் ராயை பற்றி இப்போ நேற்று நடந்த DO எக்ஸாம்லையும் கேட்டிருந்தாங்க. இதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு விதவை மறுமண சட்டம், ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு தீண்டாமை சட்டம், அடிக்கடி கேட்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐந்து தகவல் அறியும் உரிமை சட்டம், இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக இருக்கிறது. மேலும் அரசியலமைப்பு சட்டங்களில் அடிப்படை உரிமைகள் எந்த பகுதியிலிருந்து கேட்குறாங்கன்னு குரூப் ஃபோர் குரூப் டூவில் அடிக்கடி கேட்குறாங்க. பகுதி மூன்று சரத்துகள் பதினாலுலேருந்து முப்பத்தி ரெண்டு, அரசு வழிகாட்டும் நெறிமுறைகளாக இருக்கக்கூடிய பகுதி நான்கு முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரை இதெல்லாம் கேட்குறாங்க. அதே போல் மனித உரிமை ஆணையம் எப்பொழுதிலிருந்து கடைபிடிக்கப்படுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு டிசம்பர் பத்துலேருந்து மனித உரிமை நாளாக கொண்டாடி வருது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குரூப் டூ குரூப் ஃபோரில் வந்து தற்போதைய தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவர் யார்? எல் ஹெச்எல் தத்து அப்படின்ற விஷயம்லாம் கேட்டிருந்தாங்க. அதே போல் தேசிய மனித உரிமை ஆணையம் எப்போது தொடங்கப்பட்டது, அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பதவி எப்படி இருக்கும், பதவி காலம் என்ன, ஐந்து ஆண்டுகள் அல்லது எழுபது வயது வரலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா மத்திய அரசிலோ அல்லது மாநில அரசிலோ எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது. எப்போன்னாக்க தேசிய மனித உரிமை ஆணையத்தில் இருந்த பிறகு அதன் பிறகு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. அதே போல் தான் மனித மாநில மனித உரிமை ஆணையத்திலும் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே மாநில மனித உரிமை ஆணையம் எப்போது உருவாக்கப்பட்டதுன்னா அக்டோபர் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் நாள் மாநில மனித உரிமைகள் ஆணையம் உருவாக்கப்பட்டது. பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து தேசிய மனித உரிமைகள் ஆணையம் என்பதை இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆண்டுகள் அல்லது எழுபது வரை எது முதல்ல வருதோ அது வரை இருக்கலாம் அப்படின்னும், அதே போல் பதவிக்காலம் முடிந்த பிறகு மத்திய அரசிலோ மாநில அரசிலோ எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது என்பதை பற்றி கேட்குறாங்க. இந்த பகுதியிலிருந்து கண்டிப்பாக ஒரு மதிப்பெண் வருவதற்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அடிக்கடி நிறைய எக்ஸாமில் இதை கேட்ட பகுதி, அதனால் முக்கியமான பகுதியை இதை தெரிஞ்சு வச்சுக்கிங்க. நன்றி.